வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஷார்ட்டில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த சீசனில் நமக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடிய வேப்பம்பூ அதை வச்சு தான் ஒரு பச்சடி பண்ண போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி மரத்தில், வேப்ப மரத்தில் இந்த பூ இருக்க மாதிரி அப்படியே கொத்து கொத்தாக பறிச்சுட்டு வந்து அதை நல்லா ஆஞ்சிட்டு இந்த மாதிரி தண்ணியில் வந்து நல்லா வா அலசிட்டு வடிகட்டியில் போட்டு நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். ஓகே, இப்போ அந்த வேப்பம்பூ பச்சடிக்கு என்னெல்லாம் தேவை அப்படின்னு பார்க்கலாம். இப்போ அந்த வேப்பம்பூ அந்த தலையோட கொத்தாக காமிச்சேன் இல்லைங்களா, அதை வந்து பறிச்சுட்டு வாஷ் பண்ணி அந்த தண்ணி நல்லா ட்ரை பண்ண வச்சுருக்கேன். இது மாதிரி என்னோட கையில் ஒரு நாலு தடவை பிடிச்சி வச்சுருக்கேன். இந்த பூவோட அளவு நான் சொல்கிறேன். அதில் வந்து ஒரு பங்கு, அதே மாதிரி என்னோட கையில் பிடிச்சி ஒரு பங்கு புளி, ஒரு பங்கு வெல்லம், இதெல்லாமே நான் கரைச்சி வச்சுருக்கேன். புளி கரைச்சி வச்சுருக்கேன், வெல்லத்தையும் இந்த மாதிரி உள்ள மண் எது இருந்தால் இருக்கும் அப்படிங்கிறனால கரைச்சி வச்சுருக்கேன். அப்புறம் வெந்தய பொடி, பெருங்காயம், மஞ்சள் தூள், நெய், அப்புறம் கடுகு, உப்பு கொஞ்சமாக போட்டிருக்கோம். நம்ம அதுக்கு வாயில போட்டு பார்த்துட்டு போட்டுக்கலாம், ரொம்ப கொஞ்சோண்டு போட்டால் போதும். சிகப்பு மிளகாய் ஒரு அஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, இப்போ ஒரு இரும்பு வடசட்டியில் நான் நெய் ஊற்றி அடுப்பில் வச்சுருக்கேன். அது காஞ்சிருச்சு. காஞ்சோடனே நம்ம கொஞ்சமாக இதில் வந்து கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு பொரிஞ்சோடனே அதுலேயே நம்ம இந்த வரமிளகாய் வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து ரெண்டாக உடச்சி போட்டுக்கலாம். ஓகே, இப்போ கடுகு வந்து பொரிஞ்சிருச்சு. இதில் வந்து நம்ம அந்த வேப்பம்பூ எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கிண்டிக்கலாம். இந்த பூ ரொம்ப மொறுமொறுன்னு வர வேண்டாம், அப்படியே நல்லா கொஞ்ச நேரம் அப்படியே லைட்டாக வறுத்துட்டு இதில் வந்து நம்ம இந்த கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணி இருக்கு இல்லையா, இதில் வந்து ஊற்றிடலாம். ஊற்றி நல்லா இதை வந்து கொதிக்க விடுங்க. இப்போ இதிலே பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் மஞ்சத்தூள் ரெண்டும் நம்ம ஆட் பண்ணி நல்லா கொதிக்க வைப்போம். ஓகே, இப்போ ஒரு எட்டு நிமிஷம் அந்த மாதிரி ஆயிருக்கு. எப்படி இருக்குது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நேரம் நம்ம மூடி போட்டு அப்படியே வேக விடுவோம். ஓகே, இப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே ஆயிருச்சு. ஸோ இப்போ வந்து இதோட நம்ம இந்த வெள்ளைப்பாகு கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இதில் ஊற்றிடலாம். ஊற்றி அப்படியே கொஞ்ச நேரம் மூடி வச்சோன்னா அப்படியே சுருண்டு வரும். ஓகே, இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா சுருண்டு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணோம், வெந்தய பொடி கொஞ்சமாக போட்டால் போதும். ஏன்னா அதுவுமே கசப்பு தான். அடுப்பை நிறுத்திட்டு தான் நான் போடுறேன். ஏன்னா இரும்பு வடை சட்டி அப்படிங்கிறதுனால அதுலேயே உங்களுக்கு இதாகிடும். இதுலேயும் கசப்பு இருக்குது, ஆனால் நல்லா ஸ்மெல் கொடுக்கும் உங்களுக்கு. இதை நல்லா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நான் போட்டு கிண்டி வச்சிட்றேன். ஓகே, இப்போ நம்மளோட வேப்பம்பூ பச்சடி ரெடி.